வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, இந்த கரூர் துயர சம்பவத்தில் பாதிப்படைந்தவர்கள் குடும்பத்தினருக்கு விஜய் கட்சியின் சார்பாக நிவாரணத் தொகை அறிவிச்சிருந்தாங்க இல்லையா?
பரவ கொடுத்துட்டாங்களா?
அது
நல்லதுப்பா. ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒன்று நடந்துருச்சு, யாரோ காரணம் என்னையோ ஏதோ மாறி மாறி ஏதோ சொன்னாங்க பண்ணாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட நான் நேரில் போய் போனேன், அந்த குடும்பங்கள்லாம் போய் பார்த்தேன், ரொம்ப கொடுமையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு குறைந்தபட்சம் விஜய் சொன்ன மாதிரி அந்த 20 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, அது வரைக்கும் நான் வந்து ஒரு ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா ஏன் என்னாச்சு?
பேசி முடிச்சிட்டீங்களா? வாழ் தெரியுது, வாழ் தெரியுது தோழர். நிவாரணத் தொகைன்னு தான் சொன்னேன், கொடுத்துட்டாங்கன்னு தான் சொன்னேன்.
ஏப்பா அவருக்கெல்லாம் 20 லட்சம் ஒரு பெருசாப்பா, அவர் நினைச்சா கொடுத்துருவாருப்பா.
என்னங்க காசு பணம்
என்ன காசு பணம், என்ன காசு பணம்?
அதெல்லாம் இன்னும் ஒன்றும் இல்லை. தாவேக்கானாலே அரசியல் தளத்துல ஒரு புதுமை, ஒரு புரட்சி இல்லையா? எல்லாமே அவங்க புதுசா நூதனமாக தான் பண்ணுவாங்க. அந்த வகையில நிவாரண தொகையிலையுமே ஒரு நூதனத்தை கையாண்டிருக்காங்க.
அது என்னது?
அதாவது நிவாரண தொகையை முழுசா கையில கொடுக்காம மாசம் மாசம் இன்ஸ்டால்மெண்ட்டா கொடுத்துட்றேன் அப்படின்னு புதுசா ஒன்று அறிவிச்சிருக்கேன்.
பரவாயில்லையே, மாசம் மாசம் வேறு தர்றாங்களா?
ஓ,
மாசம் மாசம் 20 லட்சமா?
மாசம் மாசம் இல்லை, வாழ்நாள் முழுசு தராங்களா?
வாழ்நாள் முழுசுமா?
ஆமா ஆமா, இருங்க. இப்போ நீங்க கேட்டோடனே எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. வாழ்நாள் முழுசுன்னா இரு, இப்போ யாரோட வாழ்நாள் முழுசுக்கு தர போறாங்க?
விஜயோட வாழ்நாள் முழுசுமா?
இல்ல அறிவிச்சவங்களோட வாழ்நாள் முழுசுமா?
புசி ஆனந்தோடைய வாழ்நாள் முழுசுமா?
இல்ல பாதிக்கப்பட்டவங்களோட வாழ்நாள்?
இல்ல தவெக கட்சியினுடைய வாழ்நாள் முழுசுன்னா அது ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சிருமே.
ஆமா, அது அஸ்தமா வேற ரொம்ப பக்கத்துல தெரியுது. தோழர், நீங்க கேட்ட அப்புறம்
தெளிவா கேட்கணும், யாருடைய வாழ்நாள் முழுசுன்னு முதல்ல கேட்கணும்.
ஆமா இருங்க, பேசுற எங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. இப்ப இவ்வளவு கன்ஃபியூஷனுக்கு மத்தியில அதேதான்.
இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இவ்வளவு பெரிய புத்திசாலித்தனமான இந்த அறிவிப்பு கொடுத்தது யார்? இப்ப விஜயா, புசி ஆனந்தா?
அவர் முதல்ல எங்க இருக்கிறாருன்னு தெரியல.
அப்புறம்
நேற்று நைட்டு வந்து திருட்டுத்தனமா போய் விஜய் வீட்டுல விஜய் பார்த்துட்டு வந்ததாக ஒரு தகவல்.
ஓ வெளியே வந்துட்டாரா?
ஆமா, அதுவும் ஓப்பனா வெளியே வரல, ஒரு மாதிரி போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு நைட்டு ஒரு பார்ட்டி நடக்க இருக்கிறதாகவும் அங்க பகுமானமா வந்து இறங்க இருக்கிறதாகவும் தகவல்.
அப்போ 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 இந்த 17 நாளா பார்ட்டி நடக்கல
அது தெரியல. ஆஹா, நீங்க பார்ட்டினா கட்சி இல்ல, பார்ட்டி கேக் கட் பண்ணி.
இல்ல? ஏ அதைத்தான் சொல்றேன், இந்த 17 நாளா அவங்க பார்ட்டி தானே கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ஓ அது சரி.
அப்புறம் அந்த பார்ட்டி இல்ல, கட்சி இல்ல, இது வேற பார்ட்டி.
இது வேற பார்ட்டி.
நைட்ல கொண்டாடுவாங்களா அந்த பார்ட்டி சொல்றேன்.
அந்த பார்ட்டி மட்டும்தான் இந்த பார்ட்டியில் நடக்குது. ஆக்சுவலாக இந்த அறிவிப்பை யார் வந்து வெளியிட்டிருக்கா அப்படின்னா, இல்லை தோழர்,
புசி ஆனந்தா. அப்புறம் இந்த லாட்ரி டிக்கெட் தம்பியா?
யார் அவரா? அவரு பெயில் வாங்காம தமிழ்நாட்டுக்கு கால் மிதிக்க மாட்டேன்னு இருக்காப்புல.
அப்புறம் அப்புறம் அந்த பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு ஒருத்தர் வந்தார், அவரா?
இல்லை, நீங்க எவ்வளவு கெஸ் பண்ணாலும் இந்த பீஸை கண்டே பிடிக்க முடியாது.
அப்புறம் யாரு இந்த தம்பி ஒருத்தர் லயோலா கீலோன்னு ஏதோ சுத்திட்டு இருப்பார், அவரா?
நீங்க எவ்வளவு கெஸ் பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிற நான்.
ஏய் தேடாமே ஒருத்தர் தலைமறைவா இருந்தார், அவரா?
எவனும் கிடையாது. மரிய வில்சன் அப்படிங்கிற யார் அவர்?
யார் அவரு?
அவரு தவெகவின் உறுப்பினர்.
பாதிரியாரா?
அவரு
ஓ, தவெக உறுப்பினர் வந்து அப்ப தலைவர் ஒரு நிவாரண தொகை கொடுக்குறாரு, தவெக உறுப்பினர் ஒரு நிவாரண தொகை கொடுக்குறாரா?
உறுப்பினர் ஒருத்தர் அறிவிக்கிறாரு. அதுதான் கிடையாது. அது எந்த நிவாரண தொகையினே சொல்லாம இவங்க காமனா ஒண்ணு போட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப விஜய் வந்து கொடுக்க எண்ணுகிறேன் அப்படின்னாருல, அவர் எண்ணிக்கிட்டே தான் இருக்காரு.
அவர் எண்ணிக்கிட்டே இருக்காரு இன்னும்.
இப்ப அந்த நிவாரண தொகை தான் இந்த நிவாரண தொகையா, இல்ல இந்த நிவாரண தொகை தான் அந்த நிவாரண தொகையான்னு எதுவுமே தெளிவா இல்லை.
ம்
இப்ப என்ன மரிய வில்சன்கிறவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஒரு குழு போட்டிருக்கோம், அந்த குழுவின் அடிப்படையில அந்த குழுவின் பரிந்துரையின்படி நாங்க என்ன, அந்த பரிந்துரையெல்லாம் இல்லை, அந்த குழு என்ன செயல்படுத்த போகுதுன்னா, நாங்க மாசம் மாசம் நிவாரண தொகையை வாழ்நாள் முழுக்க கொடுக்க போறோம்.
ம் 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 அதான் யாரு வாழ்நாள் முழுக்க?
அதுதான் கேள்வி.
விஜய் வாழ்நாள் முழுக்கவா, புஸ்ஸி ஆனந்த் வாழ்நாள் முழுக்கவா, லாட்டரி டிக்கெட் விற்கிற தம்பினுடைய வாழ்நாள் முழுக்கவா, இல்லை கட்சியினுடைய வாழ்நாள் முழுக்கவா?
ம் ம் இல்ல மரிய வில்சனுடைய வாழ்நாள் முழுக்கவா?
அந்த ஆள் யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த ஆள் பேரு வாயில் வரல. கட்சியினுடைய வாழ்நாள் முழுக்கவா, இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட பொண்டாட்டி இறந்து புருஷன் உயிரோடு இருப்பார்ல அவருடைய வாழ்நாள் முழுக்கவா,
ம் ம் இல்ல அந்த சிறுவர்கள் பசங்க இருப்பாங்கல்ல.
இல்லை அந்த பெற்றோர்களுடைய குழந்தைகள் இருப்பாங்கல்ல அவர்களுடைய வாழ்நாள் முழுக்கவா, இல்லை அவங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று அவங்களுக்கு வந்து பேரம்பேத்தி எடுத்து அவங்களுடைய வாழ்நாள் முழுக்கவா?
ம்
டேய், யாருடைய வாழ்நாள் முழுக்கடா?
எதுவுமே தெளிவு கிடையாது. அதாவது அவங்க கட்சி கொள்கை எப்படியோ, கட்சி எப்படி பயணிக்குதோ அப்படித்தான் அவங்க பேசுறது பூரா இருக்கு. இப்ப இதுல இந்த மரிய வில்சன்கிற நபர் யார் தெரியுமா?
ம் நீ ஏன் இப்போ அவருக்கு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
ஜேபிஆரோட மருமகன். யாரு?
இந்த யாரும் மரியா கிரியான்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறியா?
அட சொல்லணும்ல, சொல்லணுமா இல்லையா? ஏன்னா கட்சி யாருது?
ம்
புஸ்ஸி ஆனந்த் வச்சு இப்போ இது ஃப்ளோவில் உண்மையை சொல்ற பாருங்க, விஜயோடது கட்சி.
ம் கட்சி யாருது?
நிவாரணம் தரு யாருது?
புஸ்ஸி ஆனந்தா?
இல்ல விஜயோடது, இல்ல அம்சாவோடது, அம்சா அது அதுவும் இல்ல ஆர்எஸ்எஸ் ஓடது.
விஜயோடதா? இப்போ ஒரு திமுகவில் ஒரு மாவட்டத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யார்கிட்ட போவாங்க?
மாவட்டத்தில் இருக்க ஒரு பிரச்சனைனா தலைமையிட்ட போவாங்க, பொதுச் செயலாளர்கிட்ட போவாங்க.
ஒரு ஊர்ல பிரச்சனைனா மாவட்டத்துக்கிட்ட வருவாங்க.
ஆமா,
மாவட்டத்துக்கு பிரச்சனைனா அந்த பகுதியினுடைய ஒரு பெரிய மூத்தவர் இருப்பார், கே நேரு மாதிரி இப்போ அந்த மாதிரி பெரிய ஆளுங்க இருப்பாங்களா, அவங்ககிட்ட போவாங்க.
மாவட்ட செயலாளர்கிட்ட போவாங்க. அப்படி இல்லைன்னா பொறுப்பு அமைச்சர்கள் இருப்பாங்க, அவங்க போவாங்க.
கே நேருக்கே ஆமாம், அவங்களுக்கே இப்போ கே நேருக்கே பிரச்சனைனா அவங்க வந்து மேலே பொதுச்செயலாளர்கிட்ட போவாங்க.
பொதுச் செயலாளர்கிட்ட போவாங்க,
பொதுச்செயலாளருக்கு பிரச்சனைனா தலைவர்கிட்ட போவாங்க.
தலைவர்கிட்ட போவாங்க.
இப்போ தலைவருக்கு ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுவாங்க?
தலைவருக்கு ஒரு பிரச்சனைனா
இந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளரை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க,
ஒரு கூட்டம் இருக்கும், உயர்மட்ட பொதுக்குழு செயற்குழு இருக்கும், அவங்கள கூப்பிட்டு ஒப்பீனியன் கேட்பாங்க.
இதானே.
ஆமா,
தாவேகாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு எங்கே போனாங்க?
அவங்க எங்க போனாங்க?
டைரக்டா டெல்லிக்கு போனாங்க.
என்எஸ்டி ஆபீசர்களோட டெல்லிக்கு போனாங்க.
இப்ப கட்சி யாருது?
அது அம்சா, அது அதான் உண்மை. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, வாழ்நாள் முழுக்க நீ அமௌண்ட் கொடுக்க போறேன்னா யாரோட வாழ்நாள் முழுக்க கொடுக்க போற?
நான் என்ன சொல்றேன்னா,
ஒன்று. ரெண்டாவது, கொடுக்குறேன்னு சொல்ற நபர் யாரு?
ம்
அது ஒன்று விஜய் அறிவிக்கணும், அல்லது புஸ்ஸி ஆனந்த் அறிவிக்கணும்.
ம் இல்லை விஜய் தான் எண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டாருல்லப்பா, அப்புறம் என்னப்பா?
எப்ப எண்ணி முடிப்ப நீ? ஒவ்வொரு நோட்டு கட்டா எடுத்து ஒரு குடும்பத்துக்கு 20 லட்சம்னு 40 குடும்பத்துக்கு என்ன ஆரம்பிச்சிருந்தாலும் 16 17 நாள்ல நீ கையில எண்ணி இருந்தாலே எண்ணி முடிச்சிருக்கலாம்.
ம் ஆமா,
இன்னும் என்ன நீ எண்ணிக்கிட்டு இருக்க?
ஒண்ணு விஜய் அறிவிக்கணும், இல்ல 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 புஷியானந்த் அறிவிக்கணும்.
இல்லை இல்லை வேற
ஏன்னா வந்து செத்தவங்க பூரா விஜயை பார்க்க வந்து செத்தவங்க, சரியா?
ஆமாம்.
மரிய வில்சன்ங்கிறது யாருக்காவது தெரியுமா? இத்தனை வருஷம் அரசியல்ல நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கே இருந்தாலும் தெரியல.
இல்லைப்பா நான் என்ன நினைக்கிறேன்னா, விஜயும் கொடுப்பாரு 20 லட்ச ரூபா. அப்புறம் மரியா கிரியா இருக்கார்ல, அவரும் கொடுப்பாரு.
அப்புறம் கேட்டு போடுவாங்க அந்தம்மா, ஏதோ உங்க மேல மரியாதை வச்சு கொடுப்பாங்க தோழர், வால் தெரியுது, நல்லா கொடுப்பாங்க.
ஏமா கொடுப்பாங்கப்பா. ஏப்பா
நீங்க வேற. இப்ப இதையே வந்து இந்த அறிவிப்பையே விஜய் அறிவிக்க மாட்டேங்கிறார்.
சரி.
எந்த நம்பிக்கை? நீங்க தெரியாம கேட்கறேன் நான். ஒரு சம்பவம் நடந்து 16-17 நாள் ஆச்சு, சரியா?
ம்
இந்த சம்பவத்துக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத கட்சிகள், இயக்கங்கள் பூரா பயிரும் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ம் ம்
பூரா பேரும் போய் நிவாரணத்தை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் உதாரணத்துக்கு சொல்றேன்,
ஆமாம், காங்கிரஸ் சார்பில் கூட நிவாரண தொகை கொடுத்துருக்காங்க.
காங்கிரஸ் சார்பில் நிவாரண தொகை கொடுத்ததுல மேட்ரு, காங்கிரஸ் சார்பில் வந்து துக்கம் அனுசரிச்சிருக்கிறாங்க தோழர்.
ஆ ம்
நீங்க வந்து 1 கோடி ரூபா பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மொத்தமா 1 கோடி ரூபா அறிவிச்சு, அந்த பகுதியில் எம்பியா இருக்கிறது, கரூர் எம்பியா இருக்கிறது காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி அவர்களை அனுப்பி அவங்க மூலியமா அந்த நிவாரண தொகையை செட்டில் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இது மட்டும் இல்லாம அடுத்த கட்டமா வேற ஏதாவது அந்த மக்களுக்கு தேவை இருக்கிறதா அப்படிங்கிறதே அந்த எம்பியை மூலியமா வந்து தகவல் கேட்டறிஞ்சு அதை செய்வதற்கு தயார்னு தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகையனை வந்து அறிக்கை விடுறாரு அவரு.
ம் ம் ஆனால் அவர் கொடுத்துட்டாங்க. நம்ம ஐயா கமலஹாசன் போய் நிவாரண தொகை கொடுத்துருக்காரு.
இல்ல அதாவது கமலஹாசன்லாம் அறிவிக்கவே இல்லை, நேரா போனாரு, 1 லட்சம் ரூபாய்க்கு செக்கு போட்டாரு.
அண்ணன் அறிவிக்கவே இல்லை. உதவிங்கிறது அப்படிதாம்மா பண்ணணும்.
இல்லை சார், நான் என்ன சொல்றேன், இல்லை ஒரு அரசியல் கட்சிகள் எல்லாமே முதல்ல அறிவிச்சாங்க, நாங்கள் வந்து இவ்வளோ வந்து கட்சி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்குது, நாங்கள் கொடுக்க போறோம்னு.
உதவிங்கிறது ம்
கமலஹாசன் வந்து அன்னைக்கு அவர் போய் செய்தியில வந்த அப்புறம் தான் தெரியுது அவர் அங்கே போயிருக்காருன்னு. இப்போ டக்குன்னு செக்கை போட்டாரு, கையில கொடுத்துட்டு வந்துட்டாரு. இவர் தலைவர் திருமா முத நாள் வந்து அறிவிக்கிறாரு, அப்பா நாங்கள் வந்து விசிகா சார்பில் இந்த மாதிரி 50,000 ரூபா கொடுக்க இருக்கிறோம்.
ம்
அதுவும் எப்படி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும் அறிவிப்பு கொடுத்து, பா நீங்கள் எல்லாம் வந்து 30,000 20,000 நீங்கள் எனக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நைட்டே எல்லாத்தையும் வசூல் பண்ணி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும் வசூல் பண்ணி அந்த அமௌண்ட் அதுக்கப்புறம் அடுத்த நாளே செக்கு போட்டு கொடுக்குறாரு 50,000.
ம் ம்
நான் எதுக்கு இந்த மேட்ரு இவ்வளவு டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, ஒரு கட்சி எப்படி செயல்படுது பாருங்க.
அதாவது இல்லை Tamil
இப்போ விசிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளவு நிதி சிக்கலில் வந்து இயங்குறாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தலைவரே பல மேடைகளை சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கவங்க கூட வசூல் பண்ணி நிவாரணம் வழங்குறவர் கூட ஒரு நாள்ல கொடுத்துட்டாரு.
வசூல் பண்ணியே ஒரு நாள்ல கொடுக்க முடியுதுன்னா, ஓ
கொடுக்க முடியுதுன்னா உனக்கு என்ன கேடு? வருஷத்துக்கு 1000 கோடி சம்பாதிக்கிறீல்ல, ஒரு செக்கு இப்படி போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு நெப்டில் அனுப்புறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
பணமெல்லாம் ஒரு இதா ப்ரோ, என்ன போய் பணம் ஒரு மேட்ரா?
என்னங்க காசு பணம் அப்படின்னு விஜயகாந்தோட டைலாக் திருடி பேச தெரிஞ்சது இல்ல, ஏன் இவ்வளவு நாள்?
பணம் அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் சொல்றது உங்களுக்கு, நீங்க கேட்டக்கூடாதுல்ல. காசு பணமெல்லாம் ஒரு மேட்ரா, அதை போய் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீங்க.
அதான் முன்னாடி இவன் சொல்லிக்க முன்னாடி அவன் சொல்லி வச்சுக்கிறது. அது மாதிரி நான் என்ன கேட்குறேன், காங்கிரஸ்ல 3 நாள் துக்கம் அனுசரிச்சிருக்காங்க.
ஆமா, எனக்கு தெரிஞ்சு கொடி இல்ல, எனக்கு தெரிஞ்சு கொடி கம்பத்தை அரைக்கம்பத்துல பறக்க விடாத ஒரு கட்சி, ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டாத ஒரு கட்சி, இரங்கல் தெரிவிக்க, இறந்தவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்காத ஒரு கட்சி.
இதுல நான் இந்த சம்பவத்துக்கு இல்ல, இந்த சம்பவத்துக்கு காங்கிரஸுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? தோழர், இன்னைக்கு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்திருக்கு தோழர். இன்னைக்கு காலையில இறந்து போன 41 பேருக்கு இரங்கல் தீர்மானம் போட்டிருக்காங்க.
இரங்கல் அவங்க போடுவாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துச்சு, அவங்க போட்டாங்களா?
தவெக இன்னும் போடல.
தலைவர் வந்தாரா? பொதுச் செயலாளர் வந்தாரா?
நான் அதாவது 41 பேர் செத்து கிடக்குறாங்க. மறுநாள் வந்து சென்னையில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒன்று கூடி கூட்டம் பேசியிருக்கிறாங்க. கட்சி பொதுச் செயலாளர் இல்லை, நீங்க சொன்ன மாதிரி தலைவர் இல்லை, ஒரு இரங்கல் இன்னை வரைக்கும் ஒரு இரங்கல் செய்தி இல்லை.
கட்சி சார்பில் ஒரு இரங்கல் செய்தி வந்துதா? வருத்த செய்தி வந்துதா?
நீங்க யோசிச்சு பாருங்க, அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டு
ஆட வெளியே வர வேண்டாம்பா, ஒரு டிசைன் பண்ணி சோசியல் மீடியாவில் கூட போட்டிருக்கலாமே.
வழக்கமா ஒண்ணு போடுவல்ல Twitter ல வாழ்த்துக்கள்னு போடுவல, அந்த மாதிரி இரங்கல்னு ஒண்ணு போடுறது உனக்கு என்ன கேடு?
இல்ல அந்த இறந்தவங்களுடைய புகைப்படம் எல்லா சோசியல் மீடியாவிலும் இருக்குது, அதை ஒன்று எடுத்து ஒரு ஒரு பேனரை போட்டு அங்கே வச்சு மாலை போடவும்ல, எதுல பனையூர்லயே உங்க வீட்டுக்குள்ளேயே அது மாதிரி ஒரு மாலையை போட்டு ஒரு மெழுகுபத்தி ஏற்றி வைக்க வேண்டியது தானே.
வச்சு மாலை போடுவல, அப்படி ஒரு மாலையை போட வேண்டியதானே? இதுதானே ஒரு அரசியல் கட்சி பண்ணணும்.
ஆ
இதை தலைவர் திருமா வந்து பண்றாரு. தலைவர் இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த பிஆர் குரூப்லாம் சேர்ந்து கடிக்குது. நீங்க எப்படி வந்து இப்படி செய்யலாம்?
ம் ம்
ஆட லூசுகளா, உங்க தலைமை அதை பண்ணலைங்கிறதுக்காக எந்த அரசியல் கட்சியுமே பண்ணக்கூடாதுன்னு இல்லை.
ம்
ஒரு அரசியல் கட்சி இறந்து போன மக்களுக்கு அப்படித்தான் செய்யணும். இரங்கல் அப்படித்தான் நடத்தணும். இரங்கல் கூட்டம் கூட நடத்த தெரியாத, நடத்த துப்புள்ளாத ஒரு தலைவனை வச்சுக்கிட்டு நீங்க மற்ற கட்சிக்காரங்க போய் கேட்குறீங்க.
அது கட்சி பற்றி கட்சிலாம் அப்படி நடக்கும். இது என்னது? நீ சொல்லு, என்ன சொல்லுது?
என்னது இது? வேற வேற கொஞ்சம் ஓப்பனா சொல்லி விடுவேன், ரொம்ப போயிடுவேன்.
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, குறைந்தபட்சம் அந்த 20 லட்ச ரூபாயை எப்போ தருவார் விஜய்?
ம் ம்
நீ மற்றவன் வாழ்நாளை பார்க்கட்டும், அது என்ன வேணா பார்க்கட்டும், அதெல்லாம் விட்டுரு, முதல்ல கொடுத்துரு 20 லட்சம்.
நீ அந்த 20 லட்சத்தை முதல்ல போடு. உன்னை எப்படி இல்லை எந்த வகையில நம்புறது? நான் அதுக்கு தான் அந்த பாயிண்டே கேட்க வந்தேன். எந்த வகையில உன்னை நம்புறது? நீ வந்து முத நாள் வந்து அரசு சார்பில் அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி 10 லட்ச ரூபா நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு. வீம்புக்குன்னே அடுத்த நாள் வந்து 20 லட்சம்னு அப்படியே டபுள் அமௌண்ட் நீ அறிவிச்சில அரசு சொன்னதுக்கு அடுத்த நாளே இவ்வளவு ரேப்பிடா எந்த நிவாரண தொகையுமே போனதில்லை.
20 லட்ச ரூபா
எனக்கு தெரிஞ்சு எந்த நிவாரண தொகையும் போன மாதிரி தெரியல.
உண்மை. ஒரு எந்த மீடியாவிலும் வரலையா, வந்து யாராவது சொன்னாங்களான்னு எனக்கு தெரில.
ம்
ஆனால் நான் நேரடியாக அந்த குடும்பங்களை போய் சந்திச்சதுனால ஒன்று சொல்கிறேன்.
ம்
என்ன தெரியுமா சொல்லி மிரட்டி வச்சுருக்காங்க ஒவ்வொரு குடும்பத்தையும்?
ம்
நீங்கள் ஏதாவது விஜய்க்கு எதிராக பேசிட்டா, அங்கே நடந்த சம்பவங்களுக்கு விஜய் காரணம் அல்லது தாவேக்காருடைய சொல்லிட்டா உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்ன அந்த 20 லட்ச ரூபா வராது, அதனால நீங்கள் வாயை திறந்து பேசிடாதீங்க இப்படின்னு சொல்லி அந்த குடும்பங்கள் உள்ளவங்கள மிரட்டி வச்சிருக்காங்க.
ம் அங்க நடந்த உண்மையை நீங்க சொல்லிட்டா ம் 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 இப்பயும் கூட தவெக சார்பா நாங்க மாசம் மாசம் வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல வாழ்நாள் முழுக்க கொடுக்குறோம்னு சொல்றதோட பொருள் அர்த்தம் என்னன்னா, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்னைக்குமே அவங்களுடைய வாழ்நாளில் என்னைக்குமே விஜயால தான் இந்த மரணம் நிகழ்ந்தது அப்படிங்கிறத அவங்க வாயால சொல்லிடவே கூடாது, சொல்லிடவே கூடாது அப்படின்னு அவங்கள எமோஷ்னலா அல்லது வந்து லாஜிக்கலா கட்டி போடுற வேலை தான், பிளாக்மெயில் பண்ற வேலை தான், சவுக்கு சங்கர் பண்ற வேலையை தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம் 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 உண்மைய அங்க நடந்த உண்மையே சொல்லிடக்கூடாது. ம் ஒரு பிளாக்மெயில் பண்ற ஒரு வேலை இது.
அதுதான் இந்த ஸ்கீம், இதுல வேற ஒன்றும் கிடையாது. இப்போ இதில் வாழ்நாள் முழுக்கன்னா ஒரே ஒரு கேள்வி தான். நான் ஏன் வந்து ஒரு ஜேபிஆரோட மருமகங்கிறத சொன்னேன்னா, இவர் வந்து ஒரு கல்வி தந்தை, ஒரு கல்வி முதலை இவர்.
கல்வி தந்தையா?
ஆமா,
ஏப்பா எம்ஜிஆருடைய பினாமின்னு சொல்லு.
நான் இன்னும் கொஞ்சம் சொல்லலாம், அது தமிழா தமிழா பாண்டியன் மாதிரி ஆயிரம் போறாது, அது வேண்டாம்.
கல்வி தந்தையா
பொன்மனச்செம்மலால் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்ல அந்த ஆமா அந்த அந்த லிஸ்ட்ல வந்து இவரும் வருவாப்புல.
யாருக்கு கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் சில பேர் இருக்காங்க இந்த மாதிரி ஒருத்தர்.
அப்படியானப்பட்ட ஒரு நபர் இல்லையா? இப்ப இன்னைக்கு தாவேக்கால இந்த ஆள் இருக்கிறாப்புல, நாளைக்கு அதிமுகக்கோ பாஜகக்கோ போக மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
ஏய் நான் யாரு கேட்கிறேன், நான் என்ன கேட்கிறேன், நீ இந்த இது இது ஜேபிஆர் மருமகனா யார் அவரு?
ஆமா,
அவரை பார்த்து நீ கேட்டுட்டு இருக்கிற. நான் விஜயவே பார்த்து கேட்டுட்டு இருக்கிறேன். அந்த ஆளு ஏப்பா 2 எலெக்ஷனை பார்த்துட்டு ஏப்பா இது ஒன்றும் வேலைக்கு ஆகலை, நான் அங்கே போனால் கூட வருஷம் ஒரு 1000 கோடி சம்பாதிப்பேன்,
ஓகே, தலையை சுத்திருச்சு அப்படின்னு இப்படி கும்பிடு போட்டு போயிட்டாருன்னா ரஜினி மாதிரி.
கட்சி வந்து நான் ரிசைன் செய்கிறேன் பதவியை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நடிக்க போயிட்டாருன்னா அந்த குடும்பங்களை யார் பார்க்கறது?
ம் ம் ம்
இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு யார் என்ன செய்யறது?
ம்
இது நடக்காதா?
வாய்ப்பு இருக்கு. அதான் பிரைட்டா தெரியுதே, சிபிஐ விசாரணைன்னு கொண்டு போய் கொடுத்துட்டீங்க, அவ்வளவுதான்.
அப்புறம்
உன் குடுமி மொத்தமும் இப்ப அம்சா கையில. அந்த ஆள் என்ன சொல்றானோ அதைத்தான் செய்யணும்.
வரலாற்றுல இதெல்லாம் நடந்திருக்கு. கட்சி அனாதையா
தைலாபுரம் தோட்டத்துல போய் கேட்டு பாரு,
விட்டுட்டு வேற ஒரு கட்சியில போய் சேர்ந்த வரலாறுலாம் இருக்கு. உனக்கு தெரியுமா?
இருக்கு. ம் சொல்லுங்க.
நான் சொல்லிட்டா? நாம் தமிழர்னு ஒரு கட்சி, சீமான் வச்சிருக்கிற நாம் தமிழர் இல்ல, ஆதித்யநாத் வச்சிருக்கிற நாம் தமிழர்.
ம் ம் புரு ஆதித்தனார் வச்சிருந்தாரு,
நாம் தமிழர் கட்சி அப்படியே இருக்குது. தலைவர் போய் திமுக சேர்ந்துட்டாரு, கட்சி அப்படியே தான் இருந்தது.
திமுக சேர்ந்துட்டாரு. ஆமா,
தலைவர் போயிட்டார், கட்சி அனாதையா இருந்தது, தலைவர் இல்லாம.
இப்ப அதே போல இவரும் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது வாழ்நாள் முழுக்க அந்த மக்களுக்கு விஜய பார்க்க வந்து பாதிப்படைந்த அந்த மக்களுக்கு என்னதான் நிவாரணம்?
யாரு என்ன பண்றது? ம்
இப்ப அதுக்கு என்னதான் பதில்? அப்ப எப்படி நம்புறது? இப்ப விஜயே நாளைக்கு இது விஜய் சொல்லட்டும், நாங்க குறைஞ்சபட்சம் நம்புறோம், கட்சி இருக்கோ இல்லையோ.
ம் என்னுடைய வாழ்நாள் முழுசும் இந்த மக்களுக்கு நான் வந்து எல்லாமே செய்வேன்.
அப்படிலாம் கிடையாது. பாதிக்கப்பட்டவங்களுடைய இறுதி மூச்சு வரைக்கும் செய்வேங்கன்னு சொல்லணும். உன்னை பார்க்க வந்தானே செத்து போனா, அப்ப அவங்களோட இறுதி மூச்சு வரைக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லு, அது வாழ்நாள் பொறுப்பு, அதை சொல்லு உருப்படியா.
ஆமா,
அப்ப
நீ முதல்ல அதெல்லாம் வேண்டாம், நீ முதல்ல கொடுக்குறேன்னு சொன்ன 20 லட்ச ரூபாய்க்கு கொடு,
அந்த 20 லட்சத்தை எண்ணிக்கிட்டு இருக்கீல, அது சீக்கிரம் எண்ணி முடிச்சு கையில கொடு.
அதை சீக்கிரம் கொடு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அப்புறம் வாழ்நாளை பார்க்கறது, அவங்கள இதை பார்க்கறது, இதெல்லாம் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்ப எவ்வளவு நூதனமா ஒரு நிவாரணத் தொகையில கூட ஒரு பிண அரசியலை எவ்வளவு அழகா ஃப்ரேம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இதை ஒரு ஊடகம் கூட எடுத்து, எப்பா இது எப்படிப்பா நம்புறது, உன்னை நம்பி தானே வந்தான் அந்த மக்கள், அவனை கோர்ட்ல வந்து இவங்கெல்லாம் என்ன பார்க்க வந்தா செத்தாங்கன்னு என்ன நிச்சயம், என்ன ஆதாரம், அனாதை பணமா இருக்கலாம் இல்லையான்னு கேட்டு கேவலப்படுத்துறானே. அப்பையும் ஊடகங்கள் யாரும் வந்து ஏன்டா அப்படி பேசணும்னு கேட்கல.
இப்போ வந்து நிவாரணத் தொகையை அறிவிச்சுட்டு ஏன்டா 17 நாளாக கொடுக்காம இருக்கேன்னு எவனும் கேட்கல. ஏடா அஃபிடவிட்டே போலி அஃபிடவிட்டுன்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கானே, உன்னை நம்பி தான் நான் வந்தான், வீடியோ காலில் பேசினியே, அப்படியே வந்து வீட்டில் போய் பார்த்து நேரில் பேசியிருக்கலாம்ல அப்படின்னு எவனும் கேட்கல. இப்போ நிவாரணத் தொகையை கூட நான் இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுப்பேன், வசந்தனுக்கு ஆஃபராக போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு பினாரசியலை பண்றியே வெக்காமா இல்லையான்னு இப்போ கூட ஊடகங்கள் கேட்கல. இப்பயும் என்ன தெரியுமா நியூஸ் ஆக்குறாங்க, புஷியானந்த் தலைமையில் ஒரு குழு கரூர் விரைகிறது, இப்பயும் இதை தான் நியூஸ் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஊடகங்கள் எவ்வளவு எவ்வளவு கேவலமான ஒரு ஊடகவியல் பண்றாங்க அப்படிங்கிறத பாருங்க.
நீங்க இது நம்மை போன்ற இந்த யூடியூப் இது போன்ற சமூக ஊடகங்கள் மீடியா மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா நீங்கள் இப்போ நம்ம இவர் பார்த்தீங்கன்னா ட்ரைப்ஸு கரிகாலனும் இவங்க வந்து எந்த மீடியாவும் செய்யாத ஒரு மோசடியான ஒரு விஷயத்த மக்களுக்கு வந்து அம்பலப்படுத்தியிருக்காங்க.
இண்டிபெண்ட் மீடியா மட்டும் இல்லைன்னா, கரிகால அண்ணனோ அரவிந்த் அண்ணனோ இல்லைன்னா
இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பேசு பொருளாக வந்து அந்த இதை வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
சோழர் சுப்ரீம் கோர்ட்ல பாதிக்கப்பட்டவங்க போய் இன்னைக்கு வீடியோ கால் ஆஜரானாங்கன்னா அதுக்கு காரணம் யாரு?
ஒரு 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 ட்ரைப்ஸினுடைய அந்த குழு அது செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடியை வந்து அம்பலப்படுத்திய அந்த விஷயம் எவ்வளோ இத்தனை பெரிய மீடியாக்கள், இவ்வளோ பெரிய மீடியாக்கள், இவ்வளோ பெரிய நெட்வொர்க் உள்ள ஒரு மீடியாக்கள் உங்களுக்கு தெரியாதா?
கரிகாலனும் அரவிந்த் அண்ணனும். மிகச்சிறிய குழு.
நீங்கள் நினைச்சிருந்தா இது மாதிரியான விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்க முடியாதா? அல்லது தெரிஞ்சே நீங்கள் வந்து கமுக்கமாக இருந்தீங்களா?
அப்போ ஊடகங்கள் யாருக்காக இயங்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி. விஜயனுடைய அரசியல் நாள் பட நாள் பட எவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்குன்னு பாரு. மன்னராட்சியா மக்களாட்சியான்னு மேடையில் வசனம் பேசல, ஜேபிஆர் மருமகனை கட்சிக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த வசனம்லாம் நமக்கு தேவையா? இப்ப அந்த ஆள் அறிவிக்கிறான். ஒண்ணு சில்பா குமார் அறிவிக்கலாம் ஏத்துக்க முடியாது, விஜய் அறிவிக்கணும், உன்னை பார்க்க வந்தான் செத்து போயிருக்கான், அதை நீ வந்து கொடுக்கணும்.
ஏ நீ அறிவிச்சதை முதல்ல குடியா.
அதை விட்டுட்டு இந்த இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்னு இந்த நவீன முறையில் மூட்டை பூச்சியை கொல்லும் மிஷின்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
நான் ஒன்று சொல்லிட்டா, இன்னொன்று சொல்லிட்டா, நேரடியாக அந்த குடும்பங்களை போய் பார்த்ததுனால சொல்கிறேன்.
விரைவில் ம்
நீங்கள் தாமதப்படுத்த தாமதப்படுத்த விஜய் வீட்டு முன்னாடி வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட சேர்ந்து வந்து போராட்டம் பண்ண அவங்க தயாராக இருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், சொல்லியிருக்காங்க.
அதனால வந்து அந்த நிலைமைக்கு வேணுமா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்குங்க. ஆனா விரைவில் நிவாரணத் தொகையை கொடுக்கணும். இந்த மாதிரியான ஏமாற்று வேலையெல்லாம் கைவிடணும்.